வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. இன்னைக்கு என்ன பொருள் நம்ம பார்க்க போறோம்னா ரோஸ்மரி ஃபேஸ் சீரம். இது என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க, நம்மளுடைய சுருக்கம், ஃபேஸில் ஏற்படுற சுருக்கம், கை கால் எல்லாத்துலேயுமே இது அப்ளை பண்ணிக்கலாம். அந்த சூரிய ஒளியில படுற டேர்னை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இது வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு நல்லா ஊற வச்சுட்டு டென் மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் குளிக்க போயிட்டீங்கன்னா அதுவே போதும். இல்லை நைட்லையும் இதை அப்ளை பண்ணி ஊற வைக்கலாம். இது எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னாக்க, இதுவும் ரோஸ்மரி அப்படிங்கிற ஒரு செடியோடைய இலையை பறித்து நம்ம ஹைட்ராக்சல் மெத்தடில் போட்டோம்னாக்க ஆயில் தனியாக தண்ணி தனியாக பிரியும். அந்த ஆயிலை தான் நம்ம ஹேர் ஸ்ப்ரேயராக பயன்படுத்துகிறோம். முடி வளர்ச்சிக்கும் கொட்டுறது நிறுத்துறதுக்கும். இது எங்க நிறைய விளம்பரங்களில் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதே இதை வந்து நம்ம ஆயில் நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். க்ரீம் செய்யறதுக்கு நிறைய இதுக்கு இந்த ரோஸ்மரியோடைய ஆயில் பயன்படுது. இதை சீரமாகவும் நாங்கள் தரோம். இதை தொடர்ந்து நைட்லேயோ இல்லை குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியோ இதை நல்லா மசாஜ் பண்ணி ஊற வச்சு வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த முழுமையான உங்களுடைய ஸ்கின்னோட டோன் கிடைச்சிரும். இதை தொடர்ந்து பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் உண்டு. இது வந்து நாற்பத்தஞ்சு எம்எல் டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு சேல் பண்ணுறோம். இது நல்ல நேச்சுரலான நல்ல ரிசல்ட் கொடுக்குற ஒரு பொருள். இது எங்களுடைய நாலாவது தயாரிப்பு. மொத்தமாகவும் சில்லறையாகவும் யார் வேணா கேட்கலாம், யார் வேணாலும் வாங்கி விற்கலாம். நன்றி, வணக்கம்.